வணக்கம், good evening to all. So T N P S C group two result ஒரு வழியாக நமக்கு ரிலீஸ் ஆயிருச்சு, சரிங்களா? இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ண எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு செலக்ட் ஆன நானூற்றி எண்பத்தி மூணு பேருக்கும், அதன் பிறகு நான் இன்டர்வியூவில் போஸ்ட்டில் செலக்ட் ஆன ஒன் is to two ரேஷியோவில் நமக்கு எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நீங்கள் ஒரு ஐயாயிரம் வேக்கன்சி அப்படிங்கக்கூடிய இருக்கும் பட்சத்தில் அதில் செலக்ட் ஆன எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ இந்த குரூப் டூ எக்ஸாமில் நான் பாஸ் ஆகிட்டேன், நான் வந்து reached reached for certificate verification வந்துருச்சு, நான் வந்து எனக்கு கண்டிப்பாக போஸ்டிங் கிடைக்குமா அப்படின்னு சில பேர் நினச்சிருப்பீங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்க்கலாம். நான் செலக்டே ஆகலைங்க, நாட் ரீச்சுடுன்னு வந்துருச்சு. நான் இந்த எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டேன். மூணு வருஷம் வேஸ்ட்டாக போச்சு. இந்த குரூப் டூ எக்ஸாமை நம்பி நான் படித்ததுக்கு என்ன பண்ண முடியுமோ நான் நல்லா எக்ஸாம் ப்ரெசென்ட் பண்ணேன், நல்லா எழுதியிருந்தேன். ஆனால் எக்ஸாம் ரிசல்ட் அப்படிங்கிறது வரல. நம்பி படித்ததுக்கு என்ன பண்ண முடியுமோ பண்ணிடுச்சு. இன்னும் நான் இதை படிக்க மாட்டேன் அப்படின்லாம் ஒரு சிலர் வந்து உங்களுடைய மெசேஜில் பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ நீங்கள் எல்லாருமே பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இந்த T N P S C group two result இதற்கான நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி மாதமே நமக்கு வெளியே வந்துச்சு. ஸோ இதனுடைய எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது எப்போ விட்டாங்க? மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இதனுடைய ப்ரிலிம்ஸ் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது குரூப் டூக்கு ப்ரிலிம்ஸ் எக்ஸாமினேஷன் இருந்துச்சு. அந்த ப்ரிலிம்ஸ் எக்ஸாமினேஷனுடைய ரிசல்ட் அப்படிங்கிறது ஜூனில் வரும், ஜூலையில் வரும், ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் அப்படின்னு சொல்லிட்டு நவம்பர் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இதற்கான ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் ரிசல்ட் வந்துச்சு. ஸோ இதன் பிறகு மெயின்ஸுக்கு பிப்ரவரி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த குரூப் டூ மெயின்ஸ் எக்ஸாம் அப்படிங்கிறது நடந்துச்சு. பாருங்கள், நோட்டிஃபிகேஷன் டு இந்த மெயின்ஸ் எக்ஸாமினேஷனுக்கே ஒன் இயர் சாப்பிட்டாச்சு, முடிஞ்சா? ஸோ அடுத்ததாக இந்த மெயின்ஸ் ரிசல்ட் வந்து இப்போ வரும் அப்போ வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லப்பட்டது. செப்டம்பரில் வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. அதன் பிறகு நவம்பர் லாஸ்ட் வீக்கில் வந்துடும், அதன் பிறகு டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கில் வந்துடும், டிசம்பர் பதினஞ்சு வந்துடும் அப்படி இப்படிலாம் சொல்லப்பட்டு கடைசியில் ஜனவரி பன்னெண்டாம் தேதி தான் நாங்கள் ரிசல்ட் விடுவோம் அப்படின்லாம் சொன்னாங்க. கடைசியில் நமக்கு ரிசல்ட் வந்த தேதி ஜனவரி பதினொன்று மதியம் ஒரு மணி ஒன் ஒன்று பத்து வாக்கில் நமக்கு குரூப் டூ மெயின்ஸ், ஓகேங்களா, குரூப் டூ இன்டர்வியூ போஸ்ட்டுக்கான ரிசல்ட் வந்துச்சு. கிட்டத்தட்ட அந்த லிஸ்ட்டில் நானூற்றி எண்பத்தி மூணு பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க. அந்த நானூற்றி எண்பத்தி மூணு பேருனுடைய ரிஜிஸ்டர் நம்பர் அப்படிங்கிறது நமக்கு அந்த லிஸ்ட்டில் வெளிவந்தது, ஓகேங்களா? எத்தனை பேர்? நானூற்றி எண்பத்தி மூணு பேர். அப்போ எல்லாருமே நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம்? என்ன group two mains interview list அப்படிங்கிறது வந்துச்சு, நான் இன்டர்வியூ லிஸ்ட்டு வரல அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லப்பட்டது. ஸோ நான் இன்டர்வியூ லிஸ்ட்டு கொஞ்ச நேரத்தில் வித்தின் மினிட்ஸ்லேயே நமக்கு என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் இன்டர்வியூ ரிசல்ட்டும் வந்துச்சு. அது நம்ம T N P S C வெப்சைட்டில் போயிட்டு உங்களுடைய register number, date of birth, அதன் கொடு அதன் பிறகு அது கேட்கக்கூடிய கேப்சா இது எல்லாமே கொடுத்தா உங்களுக்கு ஒரு பக்கம் உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் இங்கே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இரநூத்தி எண்ணூறு எண்பது இப்படி ஒரு நம்பர் கொடுத்துட்டு இங்கே வந்து ரீச்டு ஃபார் நெக்ஸ்ட், அதாவது சர்டிஃபிகேட் ஆன்லைன் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிற மாதிரி ஒன்று வந்திருக்கும். உங்களுக்கு அந்த ரீச்டுன்னு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த குரூப் டூ ஏ போஸ்டிங்க்கு செலக்ட் ஆகியிருக்கீங்க, ஐ மீன் நீங்கள் நெக்ஸ்ட் ப்ராசஸ்க்கு செலக்ட் ஆகியிருக்கீங்க அப்படிங்கிறது அர்த்தம். இங்கே நாட் ரீச்டுன்னு வந்துருச்சு. என்ன பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் கிடையாது, நம்ம அடுத்த வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிச்சாங்க, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நான் அகைன் சொல்கிறேன், அந்த ரீச்சுன்னு வந்த எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். கிட்டத்தட்ட ஒன் is to two அப்படிங்கிற ரேஷியோவில் எடுத்திருக்கதாக சொல்லப்படுது. ஓகேங்களா? So one is to two ரேஷியோனா கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர்கிட்ட இந்த நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு உங்களுக்கு அந்த ரீச்சுடு அப்படிங்கக்கூடிய அந்த இது காட்டும். ஓகேங்களா? அந்த பத்தாயிரம் பேரில் நீங்கள் நெக்ஸ்ட்டு ஆன்லைன் வெரிஃபிகேஷன் இதெல்லாம் போவீங்க. அதிலிருந்து ஃபில்ட்ரு பண்ணி நீங்கள் அடுத்தது அதுக்கு தகுதியான ஐயாயிரம் பேர் அப்படியே எலிமினேட் ஆவீங்க. ஐயாயிரம் பேர் மட்டும்தான் அதற்கான வேலைக்கு போவீங்க. ஐயாயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட வேலைக்கு போவீங்க. நானூற்றி ஐம்பது பேர் இன்டர்வியூவில் இருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்படித்தான் இருக்க போகுது. செலக்ட் ஆனவங்க ஓகே. இப்போ பாஸ் ஆனவங்களுக்கும் என்ன, நம்ம வந்து ரீச்சுலாம் வந்துடுச்சு, நம்ம செலக்ட் ஆகிட்டோம், கண்டிப்பாக போஸ்டிங் கிடைக்குமா அப்படின்னா போஸ்டிங் கிடைக்கக்கூடியது எப்படி இருக்கும்? கடைசியில் உங்களுக்கு அந்த ரேங்க் லிஸ்ட் அப்படின்னு சொல்லி வெளியிடுவாங்க. ஓகேங்களா? அந்த ரேங்க் லிஸ்ட்டில் நீங்கள் என்ன ரேங்கில் இருக்கீங்க, உங்களுடைய மார்க் என்ன இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் பொறுத்துட்டு நீங்கள் என்ன கேட்டகரியில் இருக்கீங்க, நீங்கள் ஸ்பெஷல் கேட்டகரியில் இருக்கீங்களா, அது எல்லாமே பார்த்துட்டு தான் உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். சரி, எனிவே இப்போ ரீச்சுடுன்னு வந்த எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நாட் ரீச்சுன்னு வந்துடுச்சு, நான் கிளியர் ஆகலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, அப்படி வந்தவங்களுக்கு என்ன பண்ணுறது? ரொம்ப ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை தான். இப்போ வந்து நம்ம அதை ஈஸியாக சொல்லிடலாம், நெக்ஸ்ட் எக்ஸாம்ஸ்க்கு படிங்க, மூவ் ஆன் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். சொல்கிறது ரொம்ப ஈஸி. அந்த இடத்துல இருந்து பார்க்குறவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் நிறைய மெசேஜ்லாம் உங்களுடைய கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது எல்லா இடங்கள்லையுமே சொல்கிறீங்க. கஷ்டம்தான். ஏன்னா இந்த குரூப் டூ எக்ஸாம்ஸ்க்காக இந்த குரூப் டூ எக்ஸாம்க்காக கிட்டத்தட்ட மூணு வருஷம் அப்படியே செலவு பண்ணியிருக்காங்க. அந்த மூணு வருஷத்தினுடைய மதிப்பு தெரிஞ்சவனுக்கு தான் அந்த நெக்ஸ்ட்டு படிங்க அப்படின்னு சொல்லும்போது அதனுடைய வலி அப்படிங்கிறது தெரியும். ஓகேங்களா? ஸோ அந்த மூணு வருஷம் அப்படிங்கிறது அவன் வீட்டில் சொல்லி, அவங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல சொல்லி, நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நம்ம ஈஸியாக சொல்லிட முடியாது நெக்ஸ்ட் எக்ஸாம் படிங்க அப்படின்ட்டு. ஆனால் ரியாலிட்டி என்ன அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப வருத்தமாக இருக்கும். உங்களையே நம்பி நீங்கள் இந்த எக்ஸாமில் வீட்டில் சொல்லியிருப்பீங்க, நான் அந்த எக்ஸாமில் கிளியர் பண்ணிடுவேன் அப்படின்னு வீட்டில் சொல்லியிருப்பீங்க. கிளியர் ஆகலை, வீட்டில் கேட்டிருப்பாங்க, கிளியர் ஆகலை அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் நம்மளுடைய பேரண்ட்ஸினுடைய வலி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம்தான். நம்ம ஃபெய் ஃபெயில் ஆகிட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்கள விட அவங்களுடைய பேரண்ட்ஸ் அவங்க படுற கஷ்டத்தை பார்த்துட்டு இன்னுமே அவங்களுக்கு ரொம்பவும் கஷ்டமாக இருக்கும். ஸோ என்ன நமக்கு என்ன ஒரு இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. இப்போது நாட் ரீச்சுடுன்னு வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ ஒரு வேளை ஒரு வேளை வந்து நெக்ஸ்ட்டு நமக்கு கிடைக்குமா அப்படின்னு நம்ம ஹோப் இதில் வச்சுக்கிறாம நெக்ஸ்ட் எக்ஸாம்ஸ்க்கு நம்ம மூவ் பண்ணி தான் ஆகணும். ஜனவரியில் குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. என்னுடைய ஒரு பெஸ்ட்டு அட்வைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு மூணு வருஷம் நாலஞ்சு வருஷமாக இந்த TNPSC படிக்கிறவங்க இந்த TNPSCயை மட்டும் நம்பி படிக்காமல் சைட் பை சைடு ஏதாவது ஒர்க் பண்ணிகிட்டே நீங்கள் படிக்கிறதுக்கு பாருங்கள். என்ன ஏன்னா இதுலையே நம்ம தொடர்ந்து இதுலையே தோல்வியை பார்க்கும்போது நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நம்மளுடைய பெற்றோர்களும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்க கஷ்டப்படுறதை பார்த்துட்டு நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஸோ அந்த அந்த ஒரு நிலைமையை தவிர்க்கணும் அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் தற்காலிகமாக ஏதாவது ஒரு வேலையை பார்த்துட்டு நீங்கள் TNPSCக்கு படிக்கலாம். இன்னொன்று சொல்கிறது தான், நம்ம டி நம்ம வெற்றிடம் சேனலில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் எப்போவுமே நான் சொல்லுவேன், எல்லா வீடியோலையுமே மோஸ்ட்லி இருக்கக்கூடியது, உங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது காலதாமதம் ஆகுமே தவிர கிடைக்காம போகாது. ஆனால் சில நேரங்களில் நமக்கே தெரியும், இவ்வளோ காலம் தாழ்த்தி கிடைக்கக்கூடிய வெற்றியும் அநீதிக்குத்தானே சமம் அப்படின்னு உங்களுடைய மனசு எல்லாமே சொல்லும், எல்லாம் புரியுது. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும்னா ரியாலிட்டி அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். நமக்கு வரலை அப்படிங்கிறத நீங்கள் நம்பி தான் ஆகணும். நெடு அடுத்த எக்ஸாம் ஒரு ரெண்டு நாள் ஒரு டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. கஷ்டமாக இருக்கும். நம்ம பேரண்ட்ஸை கன்சோல் பண்ணணும், நம்ம பேரண்ட்ஸ் இருந்தாலும் ரிலேட்டிவ்ஸ் ஏற்றி விடுவாங்க. ஸோ அவங்கள பார்த்துக்கிறணும். இப்படி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். அதை எல்லாமே தாங்கிட்டு, ஏன்னா அவ்வளோ நமக்கு வரல அப்படிங்கிறத நீங்கள் ஏற்றுக்கிட்டு அடுத்ததுக்கு பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ கவலையப்படாதீங்க. ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் இந்த இதில் செலக்ட் ஆனவங்களை விட செலக்ட் ஆகாமல், அதாவது அடுத்த எக்ஸாம்ஸ்க்கு இருக்கவங்க தான் வெற்றியாளர்கள் அப்படின்னு நான் கருதுகிறேன். ஏன்னா ஒருத்தவங்க உங்களுக்கு ஓகே ரெண்டு மூணு வருஷமாக படித்தவங்க கூட இப்போ பாஸ் ஆகிருக்கலாம். இதுலேயும் துவண்டு போகிறவங்களுக்கு தான் இன்னும் நம்ம என்ன வாழ்க்கையில் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு விஷயம்லாம் தோணும். ஸோ அதெல்லாமே இருக்க தான் செய்யும். நீங்கள் அதெல்லாம் மறந்துட்டு படிச்சிருங்க அப்படின்னு நம்ம வந்து இப்படி மோட்டிவேட் பண்ணுறதெல்லாம் கிடையாது. ரியாலிட்டி என்னவோ அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு அடுத்ததுக்கு என்னென்னு பாருங்கள். ஓகேங்களா? ஸோ don't worry, நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லும் போதே அதுலேயும் நிறைய வழிகள் இருக்குது, எல்லாமே தெரியும். யார் வந்து ஃபீல் பண்ண வேணாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இந்த ஜனவரி மாதம் குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் வரும், அதற்காக படிங்க. அதுலேயே அதுலேயும் வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோப் வச்சுக்கலாம். இருந்தாலும் ரொம்ப வருஷமாக படிக்கிறவங்க ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணிட்டு படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்கிறேன். உங்களுடைய விருப்பம் என்னவோ அதுபடி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? Thank you thank you thank you all. இதை பற்றி நம்ம ஒரு கிளியரான ஒரு நல்ல ஒரு வீடியோ பின்னாடி கொடுப்போம். இப்போ இந்த வீடியோ யாருக்காக அப்படின்னா, ரொம்ப பேர் வந்து நான் not reached அப்படின்னு சொன்ன மாதிரி மெசேஜ் வந்தது, அதுக்காக மட்டும்தான். ஃபீல் பண்ணவே தேவையில்லை, கண்டிப்பாக உங்களுக்கான வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? நன்றி, நன்றி, வணக்கம்.